குழிப்பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தெரியுமா ஜெயஸ்ரீ?
அது வந்து ஒரு 6 அடி குழி தோண்டி அதில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெங்காயம் போட்டு அதை புதைச்சிட்டா குழி பணியாரம் ரெடி.
அப்படியா?
ம்.
குழிப்பணியாரம் பிடிக்குமா உனக்கு?
எனக்கு குழி பணியாரம் பிடிக்கும். அது சுட்ட கத்திரிக்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்.
கரெக்டாக உனக்கு பிடிச்சதே செஞ்சினே.
நீ சொல்லவே இல்லை.
சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் தான்.
ஆனால் நான் பார்த்துட்டு நீ அம்மா, நான் திருப்பி போட்டு குழி பணியாரம் சரியாவே வரல, நீயே திருப்பி போடு.
ஓகே.
ஐ, குழி பணியாரம் நல்லா வெந்துடுச்சு, திருப்பி போடு.
ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இது எடுத்துன்னு போறியா?
ஆ, இதில் கேரட் எல்லாம் போட்டு ஊற்றி தரியா?
ஊற்றி தரேன். நீ சாப்பிட்றதில்லன்னு சொல்லிட்டு தான் ஊற்றுறதே இல்லை. நீ ஒரு சில டிஃபன் ஐட்டம் தான் சாப்பிட்ற, அதனால தான் அதே மாற்றி மாற்றி ஊற்றி தரேன்.
எனக்கு சட்னி.
அங்கெல்லாம் சுட்ட கத்திரிக்காய் சட்னி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லு.
ம், சொல்கிறேன். ஐ, எனக்கு பிடிச்ச சுட்ட கத்திரிக்காய் சட்னி.
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம், டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சாப்பிட போகிறேன். பாய்.